அனைவருக்கும் வணக்கம். கடல் உணவான நண்டை நாம் சாப்பிடும்போது என்னென்ன nanmaikal நமக்கு கிடைக்கும் என்பது பற்றி பார்ப்போம். மட்டன், சிக்கன் உணவுகளை விட கடல் உணவுகளில் சத்துகள் அதிகம் என மருத்துவர்கள் பரிந்துரை செய்கிறார்கள். மீன், இறால், கணவாய், நண்டு என கடல் வகை உணவுகளில் வாரத்திற்கு ஒரு முறையாவது நாம் உணவில் கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். இதில் ஒன்றான நண்டினை சாப்பிடுவதன் மூலம் பல்வேறு ஆரோக்கிய nanmaikal நமது உடலுக்கு கிடைக்கின்றன. நண்டில் protein, omega three, fatty acid, selenium, vitamin B two, copper மற்றும் பாஸ்பரஸ் போன்ற கனிம சத்துக்கள் அதிக அளவில் உள்ளன. மேலும் இதில் கொழுப்புகள் மற்றும் கலோரிகள் மிகவும் குறைவு. நண்டில் அதிக அளவிலான புரோட்டீன் சத்துகள் இருப்பதால் அனைத்து வயதினரும் இதனை சாப்பிடுவது நல்லது. ஏனெனில் தசைகளின் சீரமைப்பிற்கு இது உதவுகிறது. அதிக அளவிலான மினரல்ஸ், வைட்டமின் மற்றும் குறைந்த அளவிலான கொழுப்பு இருப்பதால் இதய நோய்களிலிருந்து காக்கிறது. மேலும் நமது மூளையின் வளர்ச்சிக்கும் உதவுகிறது. உடலில் உள்ள திசுக்கள் மற்றும் செல்களில் ஏற்படும் சேதத்தினை தடுக்க இதில் உள்ள செலினியம் சத்து உதவுகிறது. இதில் உள்ள ரிபோபிளேவின் சத்து இரத்த சிவப்பு அணுக்களின் உற்பத்திக்கு உதவுகிறது. மேலும் கண்கள், தோல் மற்றும் நரம்பு மண்டல செயல்பாட்டினையும் ஊக்குவிக்கிறது. முகப்பருக்கள் இருந்தால் நண்டுகளை சாப்பிடுங்கள். ஏனெனில் நண்டில் உள்ள ஜிங்க் எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்தும். இதனால் முகப்பருக்கள் ஏற்படுவது தடுக்கப்படும். கர்ப்பிணிகள் நண்டு சாப்பிடக்கூடாது. ஆனால் கருத்தரிக்க நினைக்கும் பெண்களுக்கு ஃபோலேட் மிகவும் இன்றியமையாதது. இந்த சத்து காய்கறிகள் மற்றும் பழங்களில் இருந்தாலும் நண்டில் அதிகமாகவே உள்ளது. எனவே இதனை கருத்தரிக்க நினைக்கும் போது அவ்வப்போது எடுத்து வந்தால் குழந்தைகளுக்கு நல்லது. இதில் உள்ள மினரல் சத்துக்கள் எலும்பு மற்றும் பற்களின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. இதில் கனிம சத்தான பாஸ்பரஸ் நிறைந்துள்ளது. நாம் உண்ணும் உணவை ஆற்றலாக இது மாற்றுகிறது. சிறுநீரக செயல்பாடு சரியான முறையில் நடப்பதற்கு உதவுகிறது. நண்டு சூப் நாம் குடிக்கும் போது அது நம் உடலுக்கு பல மருத்துவ குணங்களை தருகிறது. ஜலதோஷம் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நண்டு சூப் சிறந்த நிவாரணியாக செயல்படுகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.